நாங்கள் marudhamalai மேலே கோயில் பக்கத்தில் குடியிருக்கோங்க. கோயிலில் வந்து நாங்கள் தான் அந்த சாமி மரவணை தூக்கிறது, சாமி சப்பாரம் தூக்கிறது, நாட்டம் பணிகளை நாங்கள் தான் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் பெரியவங்கெல்லாம் மலைக்குள்ளே தான் போய் விறகு வெட்டிட்டு தேன் எடுத்துகிட்டுலாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் யானை வந்து எங்கள் வயசில் வந்து இது வரைக்கும் கேள்வி தான் பட்டிருக்காங்க, பார்த்ததே இல்லைங்க. இப்போ ஒரு 5-6 வருஷமாக தான் யானையவே பார்க்குறேங்க. என் பையன் வந்து ஸ்கூல் கூட்டிகிட்டு டியூஷன் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 7:30 மணிக்கு மேலே வந்தாங்க. மொதல் பெண்டில் 2 யானை நிற்கிது. திடீர்னு 9 மணிக்கு கீழே போயிட்டு வரும்போது ரோடு கிராஸ் பண்ணும்போது என் கூடவே வருதுங்க. நான் பன்னியாக்குன்னு நினச்சிட்டேன். கடைசியில் இப்போ திரும்பி பார்த்தா சிறுத்தைங்க. இந்த கோயிலுக்கு பரம்பரையாக காவல்காரங்க நாங்கள் தான். நாங்கள் marudhamalai மேலே கோயில் பக்கத்தில் குடியிருக்கோங்க. நாங்கள் மலைவாழ் மக்கள் இனத்தை சேர்ந்தவங்க, இருளர் பிரிவை சேர்ந்தவங்க. மொத்தம் மலைவாழ் மக்கள் குடியிருப்பு மொத்தம் 63 இருக்குங்க. ஜனத்தொகை வந்து குழந்தைகளும் சேர்த்து 175 பேர் இருக்காங்க. மாங்காய் கடை இந்த மாதிரி கடை தான் வச்சு ஜீவனம்சம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எனக்கு 58 வயசு ஆகுதுங்க. நான் பூர்வீகமாக இது தானுங்க. ஆனால் எத்தனை வருஷம் தெரியல. இருந்தாலும் கோயில் ஆரம்பிக்காத காலத்துலேருந்து எங்கள் ஆள் இருக்காங்க இங்கே. நாங்கள் எங்களுக்காக முருகனும் murugan எங்களுக்காகவும் அப்படிங்கிறது இருக்காங்க. கோயிலில் வந்து நாங்கள் தான் அந்த சாமி மரவணை தூக்கிறது, சாமி சப்பாரம் தூக்கிறது, நாட்டம் பணிகளை நாங்கள் தான் செஞ்சிட்ருக்கோம். எந்த பலனை எதிர்பார்க்காம நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்க. 87, 88 வந்து இந்த தொகுப்பு வீடு மொத்தம் 54 வீடு கட்டி கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு பட்டாவெல்லாம் கொடுத்துட்டாங்க. இலவச மின்சாரம் கொடுத்துருக்காங்க. அது போக எங்களுக்கு ஸ்கூல் இருக்குங்க. அது போக பால்வாடி இருக்குது, அங்கன்வாடி இதெல்லாம் இருக்குங்க. எங்களுக்கு ஸ்கூலு வந்து எங்களுக்கு 5வது வரையில் தான் இருக்குங்க. இது முடிஞ்சதும் பக்கத்தில் ஃபஸ்ட்டு முட்டத்து வயல் தான் போயிட்டு இருந்தாங்க, செம்மேடு. இப்போ அங்கே இப்போ போகலைங்க. இப்போ பக்கத்தில் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல் கழிவும்பலத்துலேயே +2 வரையில் இருக்குங்க. இப்போ அதனால் பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. எங்கள் குழந்தைகளுக்கு வந்து தேவஸ்தானம் வந்து இலவச பஸ் பயணம் கொடுத்துருக்காங்க. இலவசமாக கீழே போயிட்டு மேலே வர்றதுக்கு தேவஸ்தானம் இது ஒரு 15-20 வருஷமாக கொடுத்துட்ருக்காங்க தேவஸ்தானம். எங்களுக்கு குடி தண்ணீர் வசதி தான் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த குடி தண்ணீர் வசதி ஒன்று இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம், அதை விட முக்கியமான குடி தண்ணீர் தேக்கி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி வேணுங்க. தொட்டி ரொம்ப சிரமம். மழை காலத்தில் 2 இன்ச்சு பைப்பு தேவர் போட்டதுங்க. 1962 போட்டதுங்க. ஊற்று பாம்பாட்டி சித்தர் கோயில் பின்னாடி கன்னிமார் ஊற்று இருக்குங்க. அந்த கன்னிமார் ஊற்றுலேருந்து ஊருக்குள்ள வருது பைப்பு. அந்த பைப்பில் தான் நாங்கள் பிடிச்சிக்கிறோங்க. அந்த பைப்பு வந்து மழை வந்தால் 2 இன்ச்சு பைப் அளவு கிட்டத்தட்ட 3 மாதத்துலேருந்து 4 மாதமும் தண்ணி கீழே தான் போகுங்க. அதனால் அங்கே எங்களுக்கு ஒரு தொட்டி கட்டி அரசாங்கம் ஒரு தொட்டி கட்டி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. எங்கள் பெரியவங்கெல்லாம் மலைக்குள்ள தான் போய் விறகு வெட்டிட்டு தேன் எடுத்துகிட்டுலாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 88, 89 வந்து வனத்துறையிலேருந்து ஜப்பான் காடு வளர்ப்பு திட்டத்தின் கீழே வந்து காடுகளை அழிக்கக்கூடாது, நீங்களாம் மலைக்கெல்லாம் யாரும் போகக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க. அப்போ எல்லாம் ஒரு வனக்குழுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. வனக்குழுன்னு ஆரம்பித்து சின்ன சின்ன பயிற்சி, தையல் பயிற்சி, இந்த மெழுகுவர்த்தி பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு சரியான முறையில் சூழ்நிலை ஒத்து வரலைங்க. அதனால் அதை கைவிட்டோம். மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அவர் சின்ன சின்ன லோன் கொடுத்தாங்க. ஒரு 5000 ரூபாலேருந்து 2000 ரூபா. அப்போது 88, 89 5000 ரூபாங்க பெரிய காசுங்க. 88, 89 வந்து லோனை கொடுத்து இந்த கோயில் பகுதி தானா, நீங்கள் இந்த கோயிலை வந்து வனத்துறையோட இதில் தான் இருக்குது, அதனால் நீங்கள் கடை வைங்கன்னு சொல்லி சின்ன சின்ன கடை வச்சுருக்கோம். யானை வந்து எங்கள் வயசில் வந்து இது வரைக்கும் கேள்வி தான் பட்டிருக்காங்க, பார்த்ததே இல்லைங்க. இப்போ ஒரு 5-6 வருஷமாக தான் யானையவே பார்க்குறேங்க. என் பையன் வந்து ஸ்கூல் கூட்டிகிட்டு டியூஷன் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 7:30 மணிக்கு மேலே வந்தாங்க. மொதல் பெண்டில் 2 யானை நிற்கிது. பார்த்துட்டு அப்படியே வண்டி திருப்பிட்டு போயிட்டேங்க. யானை வந்து இப்போ அதிகமாக marudhamalai வந்து நடமாட்டம் அதிகமாகிடுச்சுங்க. இதுக்கு வந்து வனத்துறை என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ எங்களுக்கு தெரியலைங்க. ஆனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்குது ஆச்சுங்களா. வர்றவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கு வந்து வனத்துறையுமே அரசாங்கம் பார்த்து ஏதாவது ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சௌகரியமாக இருக்குங்க. அதே மாதிரி யானைகள் வந்து பள்ள தோட்டத்தில் இடும்பன் கோயில் இருக்குங்க, இந்த தாந்தோன்றி விநாயகர் கோயிலுக்கு அந்த ஓரங்களில் அந்த யானை தண்ணி இல்லாத காரணத்தினால தான் படிக்கு வருதுங்க, கிராஸ் ஆகுது. தொட்டிக்கு கட்டி விட்டாங்க வைங்க, அந்த இடத்துல குடிச்சிட்டு அது அப்படியே போய்க்குங்க. கொஞ்சம் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாத அளவுக்கு இருக்குங்க. இது வந்து வனத்துறைகிட்ட சொல்லியிருக்குங்க. அவங்க இப்போ செஞ்சு தரேன்னு இருக்காங்க. ஆனால் வந்து கூடிய விரைவில் செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. சிறுத்தையும் பார்த்துருக்கேங்க. அது திடீர்னு 9 மணிக்கு கீழே போயிட்டு வரும்போது ரோடு கிராஸ் பண்ணும்போது என் கூடவே வருதுங்க. நான் பன்னியாக்குன்னு நினச்சிட்டேன். கடைசியில் இப்போ திரும்பி பார்த்தா சிறுத்தைங்க. அப்புறம் வண்டி ஆறுன்னு இப்போ அடிக்கும்போது அது ஓடிருச்சு. அது அடி எப்படியுமே ஒரு 4 அடி உயரம் இருக்குங்க. நல்லா நீட்டாக பெருசுங்க. இப்போது வந்து அந்த சிறுத்தை தொல்லை இல்லைங்க. இப்போ வந்து ஃபுல்லாக யானை இதாக போச்சுங்க. யானை வந்து இப்போ எங்கள் வீட்டு பகுதி கூடயும் வந்ததுங்க. எங்கள் வீடுக்கு புளிய மரத்துக்கு மீட் 10 அடி வித்தியாசம் கூட இருக்காது. 2 நாளைக்கு முன்னே ஒத்த யானை வந்தது. எல்லாம் சத்தம் போட்டு துரத்தணும், அது பாட்டுக்கு போகுது. என்ன துன்புறுத்தக்கூடாது, கல் எடுத்து அடிக்கிறது, இந்த பட்டாசு வைக்கிறது, இதெல்லாம் பண்ணாமல் அது பாட்டுக்கு சத்தம் போட்டால் போகுங்க. இந்த பட்டாசு வெடி வெடிக்கிறது வந்து அதுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி தான் ஆளுகளை துரத்துறதுக்கு காரணமே. இங்கே ஹாஸ்பிட்டலு செலவு இதுனாலும் கீழே தான் போகணுங்க. இப்போ ரொம்ப அவசரம்னா தேவஸ்தானம் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, இலவச மருத்துவமனை இருக்குது. அவசரத்துக்கு போனோன்னு பார்ப்பாங்க. இல்லை அதை விட கொஞ்சம் முக்கியமானதுன்னா அவங்க ஆம்புலன்ஸ் வர சொல்லியோ இல்லை ஏதோ வண்டி பிடிச்சோ அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க. இல்லைன்னா நாங்களே போயிடுவோம் கீழே ஹாஸ்பிட்டலு. கலியூர்மலத்தில் சுகாதார மையம் இருக்குங்க, அங்கே போவோம். சப்போஸ் அங்கே இல்லைன்னா ஜிஹெச் தான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இருந்தாலும் நாங்கள் வாழ்கிறது வாழ்க்கை ரொம்ப சிரமம் தானுங்க. அதுக்காக இந்த ஊரை விட்டெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. இங்கே இருந்தால் தான், மலையில் இருந்தால் தானே மலைவாழ் மக்களுக்கு தெரியுங்க. சிட்டிக்குள்ளே வந்து எங்களுக்கு வீடு கட்டித்தரோம், நாங்கள் வந்துட்டோம்னா அப்போது நாங்கள் வந்து சிட்டி ஆகிட்டோம் இல்லைங்க. அப்போ ட்ரைபிளுங்கிறது யாருன்னே தெரியாமல் போயிடுது. அப்போ tribal கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. மலையை பாதுகாக்கிறதுக்கு ஆள் ஒன்றும் இல்லை. 63 வீடு இருக்குங்க. இந்த கோயில் பரம்பரையாக காவல்காரங்களும் நாங்கள் தான்.